டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் சீரியலின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகர் அரவிந்த். அவன் இவன், ஒரு நாள் கூத்து உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் சூர்யா நடிப்பில் வெளிவந்த ஜெய்பீம் படத்தில் சூர்யாவிற்கு அசிஸ்டண்டாக வந்திருப்பார் நடிகர் அரவிந்த். ஆனால் சின்ன திரையில்தான் அவருக்கு தனி அடையாளத்தை கொடுத்தது தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ayyanarthunai serial cholan என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். இவருடைய மனைவி ஒரு பிரபல சீரியல் நடிகைதான். கனா காணும் காலங்கள் சீரியலில் அவருடன் நடித்த நடிகை சங்கீதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் அரவிந்த். தமிழும் சரஸ்வதியும் உள்ளிட்ட சீரியல்களில் நடித்தவர்தான் இவருடைய மனைவி sangeetha. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தான் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக பழகி பிறகு காதலித்தோம். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம் என்று சமீபத்திய பேட்டி ஒன்றில் அரவிந்தின் மனைவி sangeetha கூறியிருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.